நான்கு வேதம் அதில் நான் வருவேன். நான்கு வேதம் எது? ரிக், யசு, சாம, அதர்வன. நான்கு வேதம் அதில் நான் வருவேன். மனதில் வேறாரோ என்று வையாதே என் மகனே. வையாதே திட்டாதேன்னு சொல்றான் இறைவன். என்ன சொல்றாரு? வையாதேனா திட்டாதேன்னு சொல்றான் இறைவன். என்ன தெரியுமா? ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பாட்டை போட்டு கேளுங்க. ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அப்போ இந்த வாசத்தை எல்லாரும் கேட்கணும். என்ன தெரியுமா சொல்றாரு? நீ இப்ப நாராயணனை கையெடுத்து வணங்கிக்கிட்டு அங்க இருக்க இயேசுவை திட்டுனா நீ இப்ப யாரை திட்டிட்டு இருக்கிறா? நீ கையெடுத்து வணங்கக்கூடிய நாராயணனை திட்டிட்டு இருக்கிறான்னு சொல்றான் இறைவன். இது எல்லாத்துக்கும் உண்டு. இயேசு வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டு, அல்லாஹ் வழிபாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டு. எந்த வழிபாட்டில் இருந்தாலும் இப்ப இயேசுவை கையெடுத்து வணங்கிட்டு நாராயணனை திட்டுனா நீ நாராயணனை திட்டல, நீ இயேசுவை திட்டுற. எந்த இறைவனாலும் மத சண்டை ஆதரிப்பானா? மதத்தை இறைவன் படைக்கவே இல்லையே, ஜாதி இறைவன் படைக்கலையே. அப்போ என்ன சொல்றாரு? அப்ப நம்ம என்ன சொல்றேன்னா, யார் எப்படி வேணாலும் போட்டு அடுத்த வந்து கவலைப்படக்கூடாது. இறைவன் நமக்கு என்ன சொல்றாரு? நீ அடுத்த தெய்வத்தை ஒரு நாளும் திட்டாத, சரியா? அப்படி நம்ம வாழணும். இப்போ சிலவங்க சொல்லுவாங்க, நாம திட்டலையே, அவங்கள நம்ம ஐயாவை திட்டுறான். ஐயா என்னைக்காவது எனக்கு மனசு வலிச்சுட்டு மக்கால் கொண்டு வந்து சொன்னானே இறைவன். இல்ல பாரு, மத்தவன் என்ன ரொம்ப ஏசி விட்டாம்படி, நீ ஒரு அருவா எடுத்துட்டு போனி என்னைக்கா இறைவன் சொன்னானா? ஏன் லேசா சண்டைக்கு போற நீ? இப்போ என்ன தெரியுமா, நல்லா சிந்திக்கணும். இப்ப இந்த மனித வாழ்க்கையில பாருங்களா, இப்ப என்ன யாராவது யாசுனா எனக்கு மனம் கஷ்டப்படும் இல்லையா? புகழ்ந்தா ஆ புகழ்ந்துட்டாங்களே அப்படி இருக்கும். இது மனிதன. நீ இறைவனை திட்டுனாலும் ஒண்ணு, புகழ்ந்தாலும் ஒண்ணு. திட்டுன உடனே ஒண்ணு இல்லாம ஆக்கிடுவானா? இல்லாட்டி அவனை புகழ்ந்த உடனே என்னப்பா அவனுக்கு பத்து லட்சம் ரூபாய் சொல்லி பத்து ரூபா ரூபா உனக்கு உடனே தந்துருவானா? ஒண்ணும் கிடையாது. நீ திட்டுனாலும் ஒண்ணு, அவனை புகழ்ந்தாலும் ஒண்ணு. ஆனா என்ன, உன் கர்மத்தை நீ அனுபவிச்சுதான் ஆகணும். உன்னுடைய கர்மத்தின் பயனை அனுபவிச்சவன் விட மாட்டாங்க இறைவன். அது உண்மை. அப்ப நம்ம இறைவன் திட்டு விட்டான்னு சொல்லி யாரும் சண்டை போட ஏன் தெரியுமா? நம்ம இறைவன் மனிதன் கிடையாது, மனிதன் கிடையாது, அவன் பரம்பொருள், ஆதி மூல பரம்பொருள்.